Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். புதிய வாடகை சட்டம் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய வாடகை சட்டத்துல என்னெல்லாம் சொல்றாங்கன்றதை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனி எல்லா குத்தகை ஒப்பந்தங்களுமே கையெழுத்திடப்பட்ட அறுபது நாட்களுக்குள்ள ஆன்லைன்ல முத்திரையிடப்பட்டு பதிவு செய்யப்படணும். இதற்காக மாநிலங்கள் அவங்களுடைய போர்ட்டல்களை தயார் பண்ணிட்டு வரதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்திய வீட்டு வாடகை சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, குடியிருப்பு வீடுகளுக்கு அதிகபட்சமா இரண்டு மாதத்துடைய வாடகை தொகையை மட்டும்தான் செக்யூரிட்டி டெபாசிட்டா வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே போல பதிவு செய்யப்படாத ஒப்பந்தங்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது நாட்களுக்குள்ள குத்தகை ஒப்பந்தங்களுக்கு டிஜிட்டல் ஸ்டாம்ப் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இந்த விதியை மீறினா அவங்களுக்கான அபராதம் ஐயாயிரம் ரூபாயா இருக்கும். மேலும் பதிவு செய்யப்படாத ஒப்பந்தங்கள் சட்டப்பூர்வமா செல்லுபடியாகாது அப்படிங்கறதால இது மோசடி அபாயங்களா வீட்டு உரிமையாளர்களை கருதப்படும். வீடுகளுக்கு அவங்களுடைய இரண்டு மாத வாடகையை தான் செக்யூரிட்டி டெபாசிட்டா வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். வணிக வளாகங்களுக்கு ஆறு மாத வாடகையை செக்யூரிட்டி டெபாசிட்டா வாங்கிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. வைப்பு தொகையில இருந்து ஏதாவது பணத்தை பிடித்தம் பண்ணணும் அப்படின்னா போட்டோ டாக்குமெண்டேஷன் அப்படின்னு ஆதாரத்தோட தான் அந்த பணத்தை பிடித்தம் பண்ணணுங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாடகை உயர்வுக்கு தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடியே எழுத்துப்பூர்வமா வாடகை உயர்வை பத்தி அங்க வாடகைக்கு இருக்கக்கூடியவங்க கிட்ட கொடுத்திருக்கணும். அதே மாதிரி அந்த வாடகை உயர்வு அப்படிங்கிறது ஐந்து சதவீதத்துல இருந்து பத்து சதவீதத்துக்குள்ளதான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாடகை வீடை காலி செய்யும் போதோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனைக்காக ஆய்வு செய்வதற்காக வீடினுடைய உரிமையாளர் அந்த வீட்டிற்குள்ள நுழையணும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்னாடியே எழுத்துப்பூர்வமா அதை எழுதி கொடுத்திருக்கணும். வாடகைக்காரர்கள் மூன்று மாதங்களா அவங்களுக்கான வாடகையை கொடுக்கல அப்படின்னா அறுபது நாட்களுக்குள்ள தீர்ப்பு வரக்கூடிய தீர்ப்பாயங்கள் மூலமா உரிமையாளர்கள் மிக வேகமா அவங்கள வெளியேற்றதுக்கான வாய்ப்புகளும் அதுல இருக்குங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுவே வீட்டினுடைய வாடகை மாதம் ஐயாயிரம் ரூபாயை தாண்டுது அப்படின்னா அது அவசியம் டிஜிட்டல் பேமெண்டா தான் இருக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க.